நாங்கள் வந்து வடபழனி முருகனை வந்து பார்க்க முடியாது அப்படின்ட்டு இருந்தோம். நாங்கள் வெளியிலேயே கும்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து வடபழனி முருகன் கோயில் பாருங்க. அட்டா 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 அட்டா. இங்கே பாருங்க, எங்கள் மாமா வர்றதை. வெள்ளையும் வெள்ளையுமா.
வணக்கம்.
ஆ, வணக்கம்.
Fine fine fine.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. தாயா முருகர் அங்க பாருங்க, வடபழனி முருகரை பார்த்துக்கோங்க எல்லாரும். மாமா, இன்னும் கொஞ்சம் தள்ளி நில்லு மாமா. அங்க அப்படியே நில்லுங்க மாமா. போலாமா? கும்பிட்டு வந்துடலாமா மாமா?
இங்கெல்லாம் போய் கும்பிட்றாங்க கல்யாணம் வீட்டுல.
ஆ.
செருப்பு தூக்கிட்டு போட்டாங்க, செருப்பு தூக்கிட்டு போட்டாங்க.
செருப்பை தூக்கிட்டு போயிடுவாங்களா?
இன்னைக்கு தானே பூஜை இருப்பது. சாமியை பார்க்க செருப்பு செருப்பு வேற பூஜை எடுத்துட்டானே.
செருப்பு புது செருப்பு எடுத்தீங்களா? சரி சரி, தூக்கிட்டுலாம் போக மாட்டாங்க, அவுத்து போட்டு போங்க. மக்களே, நாங்கள் வந்து விநாயகரை கும்பிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சொக்கநாதர், சொக்கநாதர் சிவபெருமானை கும்பிட்டோம். ஆமாம், அம்சே கல்யாணம் எத்தனை கல்யாணம் நடக்குது பாரு மாமா. எப்பா அங்கே பாருங்கப்பா, உள்ளார வந்து செம்ம கும்பல். நாங்கள் அர்ஜென்ட்டாக வேறு பக்கம் போகிறதுனால நாங்கள் வந்து உள்ளுக்குள்ளே நாங்கள் வெயிட் பண்ணி போகலை. அதனால் வந்து என்றைக்குமே நம்ம பழனி ஆண்டவர், சாரி, நம்ம வடபழனி முருகர் முருகர் தான். அதனால் என்றைக்குமே வந்து வெளியில் நின்று கம்பத்தை பார்த்து நாங்கள் வந்து தரிசனம் பண்ணுறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கே போனால் நமக்குலாம் இலவசமாக பொங்கல் செய்வாங்க.
டைம் நம்ம வந்து பார்க்கலாம்.
ஆ, அவ்வளோதான். ஒரு சுற்றி சுற்றி அப்படி வந்துடலாமா?
டைம் ஆகுதா? இதுக்குன்னு வந்தோம்னா இப்போ அந்த வேலையை முடியும், அதுவும் போய் இதுவும் போகக்கூடாது.
எப்படியோ சாமியை பார்க்கலான்னு இருந்தோம். இப்போ வந்து கோயிலுக்குள்ளாரே கூட்டி வந்து விட்டாங்க நம்மளைய. நாங்கள் சாமியை பார்க்க போகிறோமே.
புள்ளிங்களாம் தராரு.
அதுதான் அவங்க கேட்டாங்க மாமா. ஒரே ஒரு பாட்டில் மட்டும் கூலிங் உள்ளது கேட்டாங்க.
பால் அவங்க கூப்பிட்டு நெய் வச்சு கொண்டு.
சரி சரி கொடுத்துருங்க. எப்பா நாங்கள் வந்து முருகனை பார்க்க மாட்டோம்னு நினச்சோம்ப்பா. கூட்டி கொண்டு போய் சன்னதிக்கு உள்ளாரே விட்டாங்கப்பா. ரொம்ப அப்பா பிரமிக்கத்தக்கன ஒரு தரிசனம் எங்களுக்கு வந்து, எனக்கு எங்கள் மாமாவுக்கு வந்து கிடச்சிது. இப்போ தண்ணி பாட்டில் வாங்கிட்டு போய் கொடுக்கணும்.
தண்ணி கிடைக்கலங்க, தண்ணி வாங்கி காசு போட்டு வாங்கிட்டு இருக்கிறான். எங்கள் வீட்டில் காரா பாயுது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்பா. எங்களுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியிலே விழுந்து கும்பிட்டோம் பாரு. இங்கே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு உள்ளார சன்னதிக்குள்ளார விட்டு சாமி பக்கத்தில் விட்டு எங்களுக்கு தரிசனத்தை காட்டி எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
போப்பா போ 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 போ.
எல்லாரும் வடபழனி முருகனை கும்பிட்டுக்கங்க. ரொம்ப
பார்க்குற எல்லோருக்கும் அந்த தரிசனம் உண்டு கண்டிப்பாக.
ஆமா. நாங்கள் வந்து வடபழனி முருகனை வந்து பார்க்க முடியாது அப்படின்ட்டு இருந்தோம். நாங்கள் வெளியிலே கும்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து 2 தடவை மனசார வந்து நாங்கள் வந்து தரிசனம் பண்ணோம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
எங்களுக்கு மாலையெல்லாம் அமைச்சாங்க.
நல்ல தரிசனம்ப்பா. எல்லாரும் வடபழனி முருகன் கோயிலுக்கு வந்து எல்லாரும் தரிசனத்தை பண்ணிட்டு போங்க.
எங்களுக்கு ஐயர் மாலை போட்டு எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணார். அதான் அந்த மாலை.
ஆமாம், thank you.
நீங்கள் மாலை எதுக்குன்னு கேட்பீங்களா, அதுக்கு தான்.
என்ன மாமா, thank you so much. நாங்கள் எதிர்பாராது எதிர்பாருங்கள் அப்படின்னா வடபழனி முருகனை வந்து நீங்கள் தரிசிச்சுட்டு போங்க. எல்லாமே நன்மைக்கு, எல்லாமே நல்லதே நடக்கும்.
உங்கள் ஆசீர்வாதமும் உங்களுக்கும் அந்த ஆசீர்வாதம் முருகன்.
ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.